வணக்கம் மக்களே, ரேஷன் கார்டு வைத்திருப்போருக்கு ஒரு மிக மிக முக்கிய அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தகுதி இல்லாத குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட ரேஷன் கார்டுகள் மீது அரசு நடவடிக்கை. ரேஷன் உதவிகள் தொடர்ந்து கிடைக்காது. ஏழை மக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகின்றன. நாட்டிலுள்ள கோடிக்கணக்கான குடும்பங்கள் ரேஷன் கார்டின் பலனை பெற்று அதன் உதவியால் அவர்களின் வாழ்வாதாரம் எளிதாகி வருகிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் மக்களுக்கு உணவுப் பொருட்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு நலத்திட்டங்களின் கீழ் நிதியுதவிகளும் கிடைக்கின்றன. ஏழை மக்களுக்கு உதவுவதற்காகவே இந்த ரேஷன் கார்டு வழங்கப்படுகிறது. அனைவருக்குமே ரேஷன் கார்டு கிடைத்துவிடாது. அதற்கு சில தகுதி நிலைகள் வகுக்கப்பட்டுள்ளன. ஆனால் தகுதியில்லாத சில குடும்பங்கள் தங்களின் ரேஷன் கார்டை தவறான முறையில் பயன்படுத்துவதாகவும் இதனால் தகுதியுள்ள பலருக்கு ரேஷன் உதவிகள் கிடைக்காமல் போவதாகவும் புகார்கள் வந்துள்ளன. இதுபோன்ற செயல்களை தடுக்கும் வகையில் ரேஷன் கார்டு தொடர்பாக மத்திய அரசு புதிய விதிகளை உருவாக்கி பழைய விதிகளில் சில திருத்தங்கள் செய்து ஏழைகள் மட்டுமே ரேஷன் கார்டு பயன்பெறும் வகையில் நடவடிக்கை எடுத்துள்ளது. புதிய விதிகளின்படி இப்போது யாரும் தனது ரேஷன் கார்டை சட்டவிரோதமான முறையில் பெற முடியாது. இது தவிர யாராவது போலி ரேஷன் கார்டை பெற்றால் புதிய விதிகளின்படி அவரது ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும். நீங்களும் ரேஷன் கார்டு வைத்திருப்பவராக இருந்தால் புதிய திருத்தப்பட்ட விதிகள் மற்றும் சில சிறப்பு விதிகள் பற்றி தகவல்களை பெற வேண்டும். இதன் மூலம் நீங்கள் இந்த விதிகளை பின்பற்றலாம். ரேஷன் கார்டு மூலம் கிடைக்கும் அனைத்து அரசு வசதிகளின் பலன்களையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பெறலாம். புதிய விதிமுறையின்படி ரேஷன் கார்டுதாரர் உணவு தானியங்களை வாங்குவதற்கு முன் பயோமெட்ரிக் செயல்முறையை முடிக்க வேண்டும். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர் தனது உணவு தானிய சீட்டை பெறுவது மிகவும் முக்கியமானதாக இருக்கும். தேவைக்கு ஏற்ப ரேஷன் கார்டு பிரிவுக்கான உங்கள் ரேஷன் கார்டின் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர் தனது மொபைல் எண்ணையும் ஆதார் அட்டையையும் ரேஷன் கார்டுடன் இணைப்பது அவசியம். இது தவிர அவர் தனது குடும்ப உறுப்பினர் அனைவரின் ஆதார் அட்டைகளையும் ரேஷன் கார்டில் சேர்க்க வேண்டும். ஏனெனில் நிறைய பேர் இறந்த குடும்ப நபர்களின் பெயரில் தொடர்ந்து ரேஷன் வாங்கி கொண்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டில் உணவு தானியங்கள் தொடர்பான விதிகளை மத்திய அரசு புதுப்பித்துள்ளது. இதன் கீழ் தனிநபர்களுக்கு அதிக உணவு தானியங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. புதிய விதிகளின்படி இப்போது தனிநபர்கள் கோதுமை, அரிசி, எண்ணெய், சர்க்கரை போன்றவற்றை மற்ற மசாலா பொருட்களுடன் பெற முடியும். கூடுதல் உணவு தானியங்களுக்கு சிறப்பு கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது. புதிய விதியின்படி இரண்டு ஹெக்டேர் அல்லது அதற்கு மேற்பட்ட நிலம் உள்ளவர்களுக்கு ரேஷன் கார்டு வழங்கப்படாது. ரேஷன் கார்டு பெற பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். ரேஷன் கார்டு பெற அந்த நபர் குடும்ப தலைவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு மொபைல் எண், ஆதார் அட்டை மற்றும் வங்கி கணக்கு இருக்க வேண்டும்.
விண்ணப்பதாரரின் குடும்பத்தில் உள்ள எவரும் அரசாங்க வருமானம் எதையும் பெறக்கூடாது. புதிய விதிகள் குறித்த தகவல் இல்லாததால் நிர்ணயிக்கப்பட்ட விதிகளை பின்பற்றாத இதுபோன்ற ரேஷன் கார்டுதாரர்களின் ரேஷன் கார்டுகள் அரசால் நீக்கப்படலாம். இதன் பிறகு அவர்கள் எந்தவிதமான அரசின் சலுகைகளையும் பெற முடியாது. உங்கள் ரேஷன் கார்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமெனில் இதற்காக நீங்கள் புதிய விதிகளை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். ரேஷன் கார்டு தொடர்பான விதிமுறைகளை மத்திய அரசு அவ்வப்போது மாற்றி வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அதுபோன்ற கடுமையான விதிமுறைகளை அரசு செயல்படுத்தவில்லை. ரேஷன் தொடர்பான விதிமுறைகளை பின்பற்ற தமிழக அரசு மக்களுக்கு அவகாசம் வழங்கியுள்ளது. குறிப்பாக கேஒய்சி அப்டேட்டுக்கு மத்திய அரசு கெடு விதித்துள்ள நிலையில் தமிழக அரசு அதுபோன்ற கடுமையான விதிமுறைகளை செயல்படுத்தவில்லை. ரேஷன் தொடர்பான விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடலாம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.